Welcome to M J channel. இன்றைக்கி நம்ம சேனலில் வரக்கூடிய ஏப்ரல் ஒன்றாம் தேதியிலேருந்து பேங்க்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு விதமான ஒரு புதிய மாற்றங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு வந்திருக்கிறாங்க. ஸோ டெபிட் கார்டு யூஸ் பண்ணக்கூடியவங்க, கிரெடிட் கார்டு யூஸ் பண்ணக்கூடியவங்க, டிரான்சாக்ஷன் பண்ணக்கூடியவங்க, அது மட்டும் இல்லாமல் எஸ்பிஐ பேங்காக இருக்கட்டும், bank of India, Punjab national bank, இந்த மாதிரி பேங்க்லலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பேங்க்குக்கும் ஒவ்வொரு சேஞ்சஸ் வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு வந்திருக்கிறாங்க. ஸோ இல்லை எந்த பேங்க்குக்கு என்ன ரூல்ஸ் புதுசாக மாற்றிருக்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வீடியோக்குள்ள போய் டீட்டெயிலாக பார்க்கலாம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட்டாக பார்க்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ள போய் டீட்டெயிலாக பார்க்கலாம்.
இந்தியா முழுவதும் உள்ள பல வங்கி நிறுவனங்களில் ஏப்ரல் ஒன்று முதல் சேமிப்பு கணக்குகள், ஏடிஎம் பயன்பாடு மற்றும் கிரெடிட் கார்டு செயல்பாடுகளை பாதிக்கும் பல்வேறு மாற்றங்கள் அமலுக்கு வரவுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த முயற்சியானது எஸ்பிஐ, ஹெச்டிஎஃப்சி, பிஎன்பி, கனரா வங்கி, ஆக்சிஸ் வங்கி மற்றும் ஐடிஎஃப்சி ஃபர்ஸ்ட் பேங்க் போன்ற முக்கிய வங்கிகளில் அமலுக்கு வரவுள்ளதாக தெரிகிறது. அது குறித்து இந்த பதிவில் விரிவாக பார்க்கலாம். இல்லை ஃபஸ்ட்டு பார்க்க போனால் எஸ்பிஐயில் ஏற்பட உள்ள மாற்றங்களில் ஒன்று டிக்கெட் வவுச்சர் வசதியை நிறுத்துவதாக அறிவித்துள்ளது. அடிக்கடி பயணிப்பவர்களுக்கு உதவியாக இருந்த அதன் இணை பிராண்ட் விஸ்டாரா கிரெடிட் கார்டுகளுடன் தொடர்புடைய மைல்ஸ்டோன் நன்மைகளை வங்கி நிறுத்த உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த வெகுமதிகளை நம்பியுள்ள வாடிக்கையாளர்கள் இதனால் தங்கள் கிரெடிட் கார்டு உபயோகத்தை மறுமதிப்பீடு செய்ய வேண்டியிருக்கும். ஆக்சிஸ் வங்கி கிரெடிட் கார்டு சலுகைகளுக்கான புதிய விதிமுறைகளை ஏப்ரல் பதினெட்டாம் தேதி அறிமுகப்படுத்துகிறது. மேலும் எஸ்பிஐ, பஞ்சாப் நேஷனல் வங்கி மற்றும் கனரா வங்கி ஆகியவை சேமிப்பு கணக்குகளுக்கான குறைந்தபட்ச இருப்பு தேவைகளை மாற்ற உள்ளன. இந்த தேவைகள் வங்கி கணக்கு வைத்திருப்பவர் கிராமத்தில் உள்ளாரா அல்லது நகரத்தில் உள்ளாரா என்பதன் அடிப்படையில் மாறுபடும். நிர்ணயிக்கப்பட்ட நிலுவைகளை பராமரிக்க தவறியவர்களுக்கு அபராதம் விதிக்கப்படும் என்றும் தெரிகிறது. இதனுடன் சேமிப்பு கணக்குகள் மற்றும் எஃப்டிகளுக்கான வட்டி விகிதங்கள் வாடிக்கையாளர்களின் கணக்கு நிலுவைகளுடன் சீரமைக்கப்படும். இந்த மறுசீரமைப்பு சேமிப்பு மற்றும் முதலீட்டை ஊக்குவிப்பதை நோக்கமாக கொண்டுள்ளது. இந்த நடவடிக்கையானது காசோலைகளை டெபாசிட் செய்வதற்கு முன்பு வாடிக்கையாளர்களின் முக்கியமான விவரங்கள் சரிபார்க்கப்படும். இதன் மூலம் மோசடி அபாயம் குறையும். இறுதியாக வளர்ந்து வரும் டிஜிட்டல் வங்கியின் முக்கியத்துவத்தை உணர்ந்து பல வங்கிகள் தங்களின் ஆன்லைன் சேவைகளை அதிகரித்து வருகின்றன. ஏஐ மூலம் இயங்கும் தொழில்நுட்பத்தை புகுத்துகின்றனர். இந்த தொழில்நுட்பம் வாடிக்கையாளர்களுக்கு வங்கி சேவைகளை எளிதாக அணுகவும், விரைவான பதில்களை வழங்கவும், பரிவர்த்தனைகளை எளிதாக்கவும் உதவும் என்று நம்பப்படுகிறது. ஸோ இது ஒரு சில விதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பேங்கோட வாடிக்கையாளர்களுக்கு ஸோ இந்த ஆறு மாற்றங்கள் வரத்துக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. இந்த ஏப்ரல் ஒன்றாம் தேதியிலேருந்து ஏப்ரல் பதினெட்டாம் தேதிக்குள்ளே இந்தந்த சேஞ்சஸ் வரத்துக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது ஸோ அப்படிங்கக்கூடிய தகவலை தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இதே போல் நல்ல தகவல், நல்ல அப்டேட்டோட நான் உங்களை அடுத்தடுத்த வீடியோவில் வந்து பார்க்குறேன்.